கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்ப்பு உன்னிடத்தில் கேட்கிறார். தாழ்மை, நாம் தாழ்மைப்படும் போது கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அதே போல கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். நாம் தாழ்மைப்படும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் மகிமையும் ஐஸ்வர்யமும் ஜீவனும் என்று நீதிமொழிகளிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்ம உயர்த்த வல்லவராக இருக்கிறார். எனவே நாம் அவருடைய பலத்த கைக்குள்ளாக நாம் அடங்கி இருந்து ஏற்ற சமயத்தில் அவர் உயர்த்தும் வரை நாம் காத்திருப்போமாக. கர்த்தர் எல்லா விஷயத்திலும் எல்லா காரியத்திலும் நம்மை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நாம் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.